அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மீன ராசிக்கார நேர்களே இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் மீன ராசினுடைய மனசெலவுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்க பாக்குறீங்கள உங்களுடைய வாழ்க்கை மாறிடாதான்ற எண்ணமும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை அதை எடுத்து வீட்டுக்குள்ள உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே திருடுறதுக்கான ஆட்கள் இருப்பது அது யாருனே தெரியாம முழிப்பது நீங்க சேர்த்துட்டு வரக்கூடிய செல்வங்களை எப்படி செலவு பண்றோமே தெரியாம கஷ்டப்பட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மறுபடியும் அந்த செல்வ பிரச்சனைகளை சிக்கிக்கிறது நீங்க நம்பி ஒருத்தவங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்ற பயம் அது இல்லாமல் ஆன்லைன் போன்ற விஷயங்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் ட்ரேடிங் போன்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அது திரும்ப கிடைக்குமா இல்லை ஏமாந்து போயிருமா நஷ்டமாயிடுமான்ற எண்ணங்கள் என்ன இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்த இல்லைங்க ஒரு யோசனை இல்லைங்க எக்கச்சக்கமான யோசனைகளை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பத்தியும் யோசிச்சுக்கிட்டு இவர்களை பத்தியும் மற்றவங்கள பத்தியும் யோசிச்சு செய்யக்கூடிய விஷயங்களை பத்தி யோசிச்சு எல்லாத்தையுமே மாறி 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 யோசிச்சு குழப்பி அப்படியே இந்த மண்டருக்கு பார்த்தீங்களா மண்டர் அப்படியே வழி அவங்களுக்கு உயிர் போற அளவுக்கு வழி ஏற்பட்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லுங்க நீங்க எல்லாத்தையுமே உங்களுடைய மன செலவுல யோசிக்கிறீங்க யோசிச்சதோடு சேர்த்து ஏற்படக்கூடிய மற்றொரு பிரச்சனை தான் இந்த உடல் சார்ந்த உபாதைகள் என்பதார்கள் அதாவது இவர்கள் எல்லாத்தையும் பத்தி குழப்பி குழப்பி யோசிச்சு மன செலவுல ரொம்பவே வேதனைப்பட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் இந்த மீனராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இந்த மீனராசினுடைய தழை பிரச்சனை இன்னை நாள் வரைக்கும் தீர்ந்தபாடா இல்லை மறுபடியும் மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த மீனாட்சிக்காரர்கள் யோசனைகள்ல பல மடங்கு விஷயங்களை யோசிப்பாங்க அப்படின்றது இப்படி யோசிச்சு யோசிச்சு இவர்களுடைய வாழ்க்கையில பல கெட்ட விஷயங்கள்லாம் நடந்தது தவிர நல்லது எதுவும் பெருசா நடந்தது கிடையாதுங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் யாருக்கிட்டையாவது அறியோரை சொல்ல போறாங்க இல்ல இப்படி செஞ்சா தப்பாயிடும் அப்படின்னு குடும்பத்தார்கள் சொல்ல போறாங்க அப்படின்னா நீ என்ன சொல்றது நீ யாரு முதல்ல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க அதுவும் சொல்ல போனா இந்த மீனராசிக்காரருடைய பெற்றோர்கள் கிட்ட போய் சொல்ல போதும் சரி இல்ல கிட்ட சொல்லும் போதும் சரி இவங்க ரெண்டு பேர்கிட்டமே மாட்டிப்பாங்கன்னு சொல்லணும் அதாவது பெற்றோர்கிட்ட போய் சொன்னா நீ சின்ன பையன் உனக்கு என்ன தெரியும் அப்படின்பாங்க இதே இது பசங்கிட்ட போய் சொன்னா உனக்கு தான் வயசாயிடுச்சு உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இது மாதிரி இந்த மீனராசிக்காரர்களை ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு வாய அடைக்க வச்சிருவாங்க இவர்களுக்கு தெரியும் இது சரியா இல்ல தப்பா அப்படின்றதெல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே தெரியும் ஆனா நீ சொல்லி நான் கேட்கிறதா அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை தவறான போக்குல பார்ப்பதும் மற்றவர்களிடம் தவறான வார்த்தைகளை சொல்லி இவர்களை அசிங்கப்படுத்துவதும் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சாமி என்னுடைய வாழ்க்கைய நான் பொறுத்து பொறுத்து போனதெல்லாம் போதும் இதற்கு மேல என்னால் முடியாது தயவு செஞ்சு என்னுடைய வாழ்க்கையை முடிச்சிருங்க சாவுக்காக நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நல்லதா நடக்கல என் சந்தோஷம் எல்லாமே போச்சு என்னுடைய குடும்பத்தார்கள் மேல நான் வச்சிருந்த பாசம் எல்லாமே போச்சு ஏன்னா அவர்களுக்கு என்ன பிடிக்கலையே நான் அவர்கள் மேல உயிருக்கு நான் அன்பையும் காதலையும் தான் வைக்கிறேன் ஆனா அவர்களுக்கு காதல் முக்கியம் இல்லை அன்பு முக்கியம் இல்லை செல்வம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க என்கிட்ட செல்வம் இல்லை கடவுளை அது எனக்கு தெரியும் சாமி நானும் செல்வத்தை தேடி ஓடாத நாட்கள் இல்ல செல்வத்துக்காக நான் செய்யாத முயற்சிகளும் கிடையாது எல்லாத்தையுமே செஞ்சேன் ஆனாலும் என்கிட்ட ஏன் செல்வம் இல்லை ஏன்னா அதை நான் எப்படி செய்யணும்ன்றது சரியா தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம செஞ்சுட்டேன் ஆனாலும் நான் யாரையும் இது நாள் வரைக்கும் ஏமாத்தலையே சாமி யார்கிட்டும் இருக்கக்கூடிய செல்வத்தை நான் பறிக்கணும்னு ஆசைப்படலையே சாமி என்னால என்ன முடியுமோ அதை செஞ்சு நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன் அப்படி இருந்தும் கூட சாமி என்னுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள்னு இந்த மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை பார்த்து கேட்காத நாட்டில் கிடையாதுங்க இப்ப வரைக்கும் இந்த மீனராசினுடைய மனசுல இது போன்ற எண்ணங்கள் என்பது கொஞ்சம் நஞ்ச இல்லங்க அதிகப்படியாவே வந்துகிட்டு இருக்கு இவர்களுக்கு வாழ்க்கைன்றது இதுக்கப்புறம் வாழவும் பிடிக்கல இந்த வாழ்க்கையை வாழணுமான்ற எண்ணம் கூட இல்லாத அளவுக்கு போயிடுச்சு ஏன்னா இப்படிப்பட்ட துன்பங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா ஒரு காலத்து கட்டத்துக்கு மேல நமக்கே வாழ்க்கையாண்டா வாழ்றோம்ன்ற அளவுக்கு என்ன வந்துடும் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமியாகவே மாறப்போகுதுங்க நாள் வரைக்கும் இந்த மீனராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்தினால அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்து மனசு உடைஞ்சு போனாங்களோ அந்த மீனராசினுடைய வாழ்க்கையிலேயே நல்லதையும் நல்ல மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் நீங்க ரொம்ப காலமா எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக கிடைக்க போகுது வரைக்கும் ஆசை மட்டும்தான் பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை நிறைவேறப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில சரி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கூடும் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சென்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்னதாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்ககோட்டை விஷயம் வந்து கொண்டிருக்கோம் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மீன ராசிக்கார நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்கே தெரியுமாங்க ஆரம்பிக்கு உங்களுடைய வீட்டில் தான் நீங்க வீட்டில் இந்த நிமிஷம் வரைக்குமே ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க யார்கிட்டையாவது அன்பை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறீங்க யாராவது தனக்குள்ள அன்பை காமிப்பாங்களான் எண்ணத்துல நீங்க காத்திருக்கீங்க ஆனா யாரும் உங்களுக்கான விஷயங்கள் எதையுமே செஞ்சது கிடையாது எல்லா நேரத்திலயும் உங்களை அவமானப்படுத்துவதும் உங்களை அவமானப்படுத்தி அவர்கள் சந்தோஷப்படுவதும் தான் இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது நீங்கும் முக்கியமா உங்களுக்கான மரியாதையும் மதிப்புகளும் உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட இருந்து கிடைக்கும் நீங்க ரொம்ப நாட்களாகவே இதுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அந்த கடவுளை பிரார்த்திச்சுக்கிட்டும் இருந்தீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாங்களோ அது அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கவே இல்லை ஆனா இனி அது நடக்கும் முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப காலமாவே ஒரு நல்ல வேலைக்காக அழிஞ்சுகிட்டு இருக்காங்க அதுவும் அரசு உத்தியோகம் எனக்கு கிடைச்சா நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பேன் செக்ரேகரன் சாமி அப்படின்ற மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் அரசு உத்தியோகத்திற்காக கடுமையா படிச்சு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கையில அந்த அரசு வேலை என்பது கிடைக்காம ரொம்பவே அலுவல் பட்டிருக்காங்க முக்கியமா இவர்கள் தேடி போறக்கூடிய இடங்கள்ல ச சிவாரிசு இல்ல பணம் வச்சுக்கக்கூடியவங்க செல்வம் படைத்தவர்கள் எல்லோருமே வந்து அவங்களுக்கானதாக எடுத்துட்டு போயிடறாங்க சாமி நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எங்களுக்கான தகுந்த அந்த ஒரு விஷயம் என்பது கிடைக்கும்படிக்கு நாங்க ஏமாந்து நிக்கிறோம் ஏமாற்றப்பட்டு நிக்கிறோம்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்றதுக்காக ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்ப முடியாத அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்துல ஒரு அரசு உத்தியோகமோ இல்லைன்னா பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி அதுல உயர்ந்த சம்பளமும் பதவியில உயர்வு பதவியும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரையும் தேடி போய் அலைஞ்சி எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டியது கிடையாது ஏன்னா எல்லோரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க உங்கள் மேல் இருக்கக்கூடிய மதிப்புகளும் மரியாதைகளும் அதிகரிக்க போகுது நீங்க இனி வேண்டான்னு உங்களை யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவர்களே உங்களை தேடி வந்து நீங்க சொன்னது கரெக்ட்டு தாங்க நான் தான் உங்களை புரிஞ்சிக்காம தப்பா பேசிட்டு என்ன மன்னிச்சுக்கோங்க ஒவ்வொருத்தருமே மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்பார்கள் இந்த மீனராட்சினுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்களில் மீனராசிக்காரர்கள் லாபத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும் போது எல்லாமே பெருமளவில இழப்புகளும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கு முக்கியமா இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப காலமாவே லாபத்தை எப்படியாச்சும் அடைச்சணும்ன்றதுக்காக உண்மை வழியில்தான் போனாங்க ஆனா எந்த ஒரு நாளிலும் சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்கள் தப்பான பக்கத்துல நின்று தவறான விஷயங்களை செஞ்சு முன்னேறணும்னு முயற்சி பண்ணதே கிடையாது எப்போதாக இருந்தாலும் சரி நான் முன்னேறினா முன்னேறல அது எனக்கு ரெண்டாவது பிரச்சனை நான் நேர் வழியில மட்டும்தான் பயணிப்பேன் இப்போ எப்படி நீங்க பொய்க்கு உறுதுறையா இருக்க சொல்றீங்க நிச்சயமா என்னால அது முடியாது அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் உண்மை என்னவோ அது பக்கம் தான் நின்று இருக்காங்க இப்படி நிக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவோ நாட்கள் காத்திருந்து பார்த்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்காதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு மனசை பூரிச்சுக்கிட்டு அப்படியே விட்டுட்டாங்க ஆனா இனி நீங்க நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பழ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி நடக்க போகுது நீங்க யார் முன்னாடி போய் நின்னாலும் சரிங்க யார்கிட்ட உதவின்னு போய் கேட்டாலும் சரிங்க அனைவரும் உங்களுக்கான உதவிகளை செய்வாங்க நீங்க இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் யார் முன்னாடியும் அசிங்கப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது கவலைப்பட வேண்டிய எண்ணங்கள் சிந்தனைகள்னு உங்களுக்கு வரப்போறது கிடையாது ஏன்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது நிலையானதாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் நீங்க நம்பின மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க அதனால எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அதிகமாக கவலைப்பட வேண்டாம் இந்த மீனராசிக்காரர்கள் அது இல்லை மீனராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை சொந்தமா ஒரு வீடு கட்டி இருக்கணும் வாடகை வீட்டுக்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் முக்கியமா சொல்ல போனா சொந்தமா வண்டி இது போன்ற விஷயங்கள் வேணும்ன்ற ஒரு ஆசையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது காரணம் என்னன்னா இவருடைய வாழ்க்கையில இவருடைய முன்னோர்கள் இவருடைய பெற்றோர்கள்னு எல்லோருமே இந்த போன்ற வசதிகள் இல்லாத காரணத்தினால நிறையாவே மற்றவர்கள் முன்பு அவமானமும் பட்டிருக்காங்க மற்றவர்கள் முன்பு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதைங்கிறது இவங்களுக்கு கிடைக்கப்படாமல் போயிருக்கு அதனாலயே சொந்தமா ஒரு காரு இல்லை பைக்கு வீடு இந்த போன்ற விஷயங்கள் மேல கொஞ்சம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சொல்லிக்கலாம் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குமா நடக்குமான்னு காத்திருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஒரு விஷயம் என்பது நடக்கும் முக்கியமான நீங்க இந்த காலகட்டங்களில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் அவர்கள் மூலியமா உங்களுக்கு பல நன்மைகள் என்பது நடக்க போகுது ரொம்ப காலமா நீங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரிங்க அங்க பிரச்சனைகள் தான் வந்திருக்கும் முக்கியமா உங்களுக்கு நண்பர்கள் இல்லைன்னு நீங்க நிறையவே வட்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த வருத்தங்கள் இல்லாமல் நீங்க நினைச்ச மாதிரி எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுப்பார்கள் முக்கியமா சொல்ல போனா நீங்க யார்கிட்டயும் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமா பகிர வேண்டிய அவசியம் என்பதும் கூட நிலையான விஷயங்கள் என்பதும் உண்டாகாது முழுமையான வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் நீங்கள் சந்திப்பீங்க இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது காத்திருந்து பாருங்க நிச்சயமா நல்லது நடக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கான பரிகாரமாக ஒரு விஷயத்த சொல்றாங்க இது விருப்பப்படுறவங்க தாராளமாக செய்யலாம் ஏன்னா இந்த மீனராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா இது மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படி என்ன பரிகாரம்னா சரியா சொல்ல போனால் நீங்க உங்களுடைய வீட்டில் இருந்துகிட்டேவே இந்த ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்க உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு கூட நீங்கள் எதை செய்யலாம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணு இல்லைங்க ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதாவது குரு பகவானை வேண்டி வியாழக்கிழமையில வருகின்ற வியாழக்கிழமையா இருக்கலாம் அல்லது இங்க அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமைல கூட தாராளமா இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அது உங்களுடைய விருப்பம் தான் ஆனா வருகின்ற வியாழக்கிழமையில ஒரு கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானை வேண்டி ஒரு மந்திரச் சொல்ல சொல்லி தீபம் ஏற்றி வாருங்க அப்படி அதை முடியாதவங்க வீட்டுலயே ஒரு வெற்றிலை தீபம் சொல்றேன் இதை ஏத்துங்க குரு பகவானை நினைச்சுக்கிட்டு ஏத்துங்க குருபந்த் பகவானுடைய மந்திர சொற்கா சொல்லிட்டு இந்த வெற்றிலை தீபத்தை ஏத்துங்க இது ரொம்ப எளிமையான தீபம்னால நீங்க ஏத்தி முடிக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கிடைக்கும் அப்படி என்ன செய்யணும்னா முதலாவதாக ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க அந்த வெற்றிலையை நீங்க வச்சதுக்கு அப்புறமா அதனால சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறம் வைங்க அதுல நீங்க ஒரு பக்கத்துல மட்டுமே இந்த மஞ்சள் குங்குமத்தை வைக்கணும் அதாவது வெற்றிலைக்கு மேல வச்சதுக்கு அப்புறமா அதற்கு பக்கத்துலயே நீங்க ஒரு அகழ் விளக்க வைங்க வேற எந்த விளக்க வைக்க கூட விளக்கு அகழ்விளக்கு மண்ணிலான அகழ் விளக்க வைங்க வச்சதுக்கு அப்புறமா அந்த விளக்கை சுத்தி அந்த வெற்றிலையோடு சேர்த்து கொஞ்ச துவரம் பருப்பை நீங்க போட்டிடணும் ரொம்ப வேணாம் கொஞ்சம் மூழ துவரம் பருப்பை போடுங்க அதுக்கப்புறமா ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நாலு திசைகளிலும் வைக்க வேணும் அதாவது அந்த நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பக்கம் விளக்குறீர் பார்த்தீங்களா அந்த திசைகள்ல ஒன்று அப்புறம் அந்த சைடில் சேரும்போது அந்த சைடு ஒன்று நாலு அதாவது நாலு திசைகள் பக்கமும் ஒவ்வொரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு நாணயம் மட்டும் எடுத்து கடைசியாக நீங்க அந்த அகழ் விளக்குலாம் போட்டுருங்க இந்த ஒரு தீபத்தை நீங்க சரியா ஏற்றி முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டங்கள் மட்டும் இல்லைங்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் உங்க வாழ்க்கையில எதனோ எத்தனையோ துன்பங்கள் நடந்திருக்கு ஆனா அது அனைத்திற்குமான தீர்வு வேணும்னு நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க அப்படிப்பட்ட தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலம் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை அதிகப்படியாக கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள்னு ஒவ்வொன்றுக்குமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க பார்க்க போறீங்க இது நாள் வரைக்கும் சந்தித்த துன்பங்கள் எல்லாம் இனி நீங்கி மகிழ்ச்சிகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் காத்துருங்கள் இத்தனை நாட்கள் நீங்க காத்திருந்த போது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டுமே நடக்கப் போகுது அதை நீங்க முழுவதுமான கண்ணோட்டத்தோடு வழங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நடக்கும் நம்பிக்கோடு காத்துருங்கள் நிறைய நடக்கட்டும் நன்றி வணக்கம்